PonniyinSelvan பாகம் 5, 46ஆம் அத்தியாயம். ஆழ்வானுக்கு ஆபத்து. ஆழ்வார்க்கடியானும் பூங்குழலியும் மலையடிவாரத்து மரத்தின் அடியில் உட்கார்ந்தார்கள். பெண்ணே, நான் வந்த காரியம் ஆகிவிட்டது, புறப்படலாமா என்றான் ஆழ்வார்க்கடியான். வைஷ்ணவரே, நீர் வந்த காரியம் ஆகிவிட்டதென்றால் நீர் போகலாம். நான் வந்த காரியம் இன்னும் பூர்த்தியாகவில்லை என்றாள் பூங்குழலி. நீ என்ன காரியத்துக்காக வந்தாய்? என் அத்தையை கொன்ற பாதகனை தேடிக்கொண்டு வந்தேன். அவனை கண்டுபிடிக்கவில்லையா? அதோ அந்த சதிகாரரின் கூட்டத்தில் அவன் இல்லையா? இருக்கிறான். பின்னே என்ன? அவனை தரிசனம் செய்து புண்ணியம் கட்டிக்கொண்டு போவதற்காகவா வந்தேன்? கொலைக்கு கொலை, பழிக்கு பழி வாங்குவதற்காக வந்தேன். பூங்குழலி, குற்றம் செய்தவர்களை தண்டிப்பதற்கு நாம் யார்? அதற்கு கடவுள் இருக்கிறார். கடவுள் இருக்கிறாரா? இருந்தாலும் மனிதர்களுடைய துரோகச் செயல்களை தண்டிக்கிறாரா என்பது பற்றி எனக்கு சந்தேகமாய் இருக்கிறது. கடவுளை விட்டுவிடுவோம். இந்த உலகில் குற்றம் செய்தவர்களை தண்டிக்கும் பொறுப்பு அரசர்களுடையது. அரசர்கள் நியமிக்கும் அதிகாரிகள் செய்ய வேண்டியது. அரசர்களும் அவர்களுடைய அதிகாரிகளும் தங்கள் கடமையை சரிவரச் செய்யாவிட்டால் செய்யவில்லை என்று நாம் எப்படி தீர்மானிப்பது? வைஷ்ணவரே, அதோ உள்ள பாதகர்களில் ஒருவன் மேல் மாடியிலிருந்து வேலை எறிந்து அன்பே உருவான என் அத்தையை கொன்றான். வாயினால் பேசத் தெரியாதவளும் ஒருவருக்கும் ஒரு தீங்கும் நினையாதவளும் வாழ்க்கையெல்லாம் துர்பாகியசாலியாக இருந்தவளுமான ஒரு பேதை பெண்ணை கொன்றான். சக்கரவர்த்தியும் அவருடைய ராணிமார்களும் தஞ்சை கோட்டை அதிகாரியான சின்ன பழுவேட்டரையரும் பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆயினும் அவனை தப்பி ஓடும்படி விட்டுவிட்டார்கள். பூங்குழலி, சோமன் சாம்பவனை பிடிப்பதற்கு யாதொரு முயற்சியும் அவர்கள் செய்யவில்லையா? வாழ்நாளெல்லாம் என் அத்தையை நிராகரித்த சக்கரவர்த்தி அப்போது அவளை மடியில் போட்டுக்கொண்டு அழுதார். மற்றவர்கள் எல்லோரும் திக்பிரமை கொண்டு நின்றார்கள். கொலைகாரனை தொடர்ந்து நான் போகிறேன் என்றதும் சின்ன பழுவேட்டரையரும் எழுந்து வந்தார். ஆனால் சுரங்கப்பாதையில் அவர் திரும்பி போக நேர்ந்தது. அது என்ன? சுரங்கப்பாதையில் நானும் அவரும் சென்றபோது இருளில் ஓர் ஓல குரல் கேட்டது. சின்ன பழுவேட்டரையர் அந்த குரல் வந்த இடத்தை நோக்கி பாய்ந்து அங்கே இருந்தவனை பிடித்து கொண்டார். இதோ கொலைகாரன் அகப்பட்டு விட்டான் என்று கூவினார். இல்லை இல்லை, நான் கொலை செய்யவில்லை என்று ஒரு குரல் வந்தது. அது யாருடைய குரல் என்பது சின்ன பழுவேட்டரையர் தெரிந்ததும் அவர் திகைத்து போய், ஐயோ, நீ ஏன் இங்கு வந்தாய் என்றார். பொக்கிஷமெல்லாம் பத்திரமாக இருக்கிறதா என்று பார்ப்பதற்கு வந்தேன் என்றது இருளில் வந்த குரல். ஐயோ தெய்வமே, உன்னை இங்கே யாராவது பார்த்தால் என்ன நினைத்துக் கொள்வார்கள்? நீ அல்லவோ சக்கரவர்த்தியை கொல்ல முயன்றதாக எண்ணிக்கொள்வார்கள் என்றார் காலாந்தக கண்டர். சக்கரவர்த்தி செத்துப்போய்விட்டாரா என்று ஆவலுடன் கேட்டார் சின்ன பழுவேட்டரையருடைய அருமை மருமகரான மதுராந்தகத்தேவர். அசட்டு பிள்ளையே, என்னுடன் வா, யாரும் பார்ப்பதற்கு முன் வா என்று சொல்லி காலாந்தக கண்டர் அவருடைய மருமக பிள்ளையின் கையை பிடித்து அழைத்து கொண்டு போய்விட்டார். பிறகு நான் மட்டும் இந்த கொலைகாரனை தொடர்ந்து வந்தேன்.
இவ்வளவு தூரம் சிரமப்பட்டு வந்து என் நோக்கத்தை நிறைவேற்றாமல் திரும்பி போகச் சொல்கிறாயா என்றாள் பூங்குழலி. பெண்ணே, நீ ஆண் பிள்ளையாக பிறந்திருக்க வேண்டியவள். பிறந்திருந்தால் பெரியதொரு சாம்ராஜ்யத்தின் சர்வாதிகாரியாக இருந்திருப்பாய். அது போனால் போகட்டும், இதை கேள். ஒரு நியாயம் சொல்லு. ஒருவரை கொல்ல நினைத்து இன்னொருவரை தற்செயலாக கொன்றவன் மீது கொலை குற்றம் சாட்ட முடியுமா? உம்முடைய கேள்வி எனக்கு விளங்கவில்லை. கொன்றவன் கொலை குற்றம் செய்தவன் தானே? அது எப்படி சொல்ல முடியும்? ராமாயணம் கேட்டிருப்பாய். தசரதர் யானை தண்ணீர் குடிப்பதாக நினைத்து அம்பை விட்டார். அது ரிஷிகுமாரன் மீது விழுந்தது. ரிஷிகுமாரனை கொன்ற கொலை குற்றத்துக்காக தசரதர் தண்டிக்கப்பட்டாரா? இல்லை. இப்போது நீ தொடர்ந்து வந்த சோமன் சாம்பவனை எடுத்துக்கொள். அவன் சக்கரவர்த்தியை கொல்வதற்காக வேலை எறிந்தான். ஆனால் சக்கரவர்த்தி உயிரோடு இருக்கிறார். உன் அத்தை குறுக்கே வந்து வேலை தாங்கி உயிரை விட்டாள். அவள் தற்கொலை செய்து கொண்டவள் தானே? பின் சோமன் சாம்பவன் மீது கொலை குற்றம் எப்படி சேரும்? வைஷ்ணவரே, உம்முடைய நீதிமுறை அதிசயமாக இருக்கிறது. என்னுடைய நீதிமுறை மட்டுமல்ல, சர்வலோக நாயகனான சாக்ஷாத் நாராயணமூர்த்தியின் நீதிமுறையே விசித்திரமாகத்தான் இருக்கிறது. இந்த உலகில் பாவம் செய்கிறவர்கள் செழிப்புடன் இருக்கிறார்கள். நல்லவர்கள் புண்ணியாத்மாக்கள் கஷ்டப்பட்டு உயிரை விடுகிறார்கள். இதற்கெல்லாம் கடவுளுடைய நியாயம் ஏதோ இருக்கத்தானே வேண்டும். நீரும் உம்முடைய நாராயணனும் எப்படியாவது போங்கள். எனக்கு தெரிந்த நியாயத்தை நான் நிறைவேற்றிவிட்டுத்தான் வருவேன். பூங்குழலி, உனக்காக மட்டும் நான் இந்த பேச்சை எடுக்கவில்லை. அதோ அந்த மலை குகையில் 2 பேர் இருக்கிறார்கள். அவர்களில் ஒருவர் ஆதித்த கரிகாலரை கொன்றவர். ஆனால் கரிகாலரை கொல்ல வேணும் என்று நினைத்து கொல்லவில்லை. வேறொருவரை கொல்ல நினைத்து எறிந்த கத்தி இளவரசரின் பேரில் விழுந்து அவரை கொன்றுவிட்டது. அவரை கொலைகாரர் என்று சொல்ல முடியுமா? வைஷ்ணவரே, என் மூளையை குழப்ப வேண்டாம். மலை குகைக்குள் இருப்பவர்கள் யார்? சோழ சாம்ராஜ்யத்தின் தனாதிகாரி, தஞ்சை அரண்மனையின் சர்வாதிகாரி, 24 போர்க்களங்களில் போரிட்டு 64 விழுப்புண்களை தம் திருமேனியில் சுமந்திருக்கும் வீராதி வீரர், இறை விதிக்கும் தேவர், குறுநீல மன்னர் குழுவின் மாபெரும் தலைவர், நந்தினி தேவியின் கணவர் பெரிய பழுவேட்டரையர் அந்த மலை குகையில் வீற்றிருக்கிறார். இவ்வாறு ஆழ்வார்க்கடியான் பெருங்குரலில் கட்டியம் கூறுவது போல் கூறினான். அதே சமயத்தில் ரவிதாசன், ரேவதாசன், பரமேஸ்வரன், சோமன் சாம்பவன் முதலியவர்கள் திடுதிடுவென்று ஓடி வந்தார்கள். பூங்குழலி சட்டென்று அப்பால் விலகி நின்றாள். ரவிதாசன் கையில் குறுந்தடி ஒன்று இருந்தது. அதை ஓங்கிய வண்ணம் ரவிதாசன், அடே வேஷதாரி வைஷ்ணவனே, அன்பில் அனிருத்தரின் ஒற்றனே, கடைசியில் எங்களிடம் அகப்பட்டு கொண்டாயா? நாங்கள் செய்த 3 முயற்சியில் ஒன்றிலேதான் வெற்றி அடைந்தோம், மற்ற இரண்டிலும் தோல்வி அடைந்தோம். அந்த தோல்விகளைப் பற்றி எங்களுக்கு இனி கவலையில்லை. 3 ஆண்டுகளாக தேடிக்கொண்டிருந்த உன்னை பிடித்து விட்டோம் அல்லவா? இந்த தடவை நீ எங்களிடமிருந்து தப்ப முடியாது என்றான். உடனே ஆழ்வார்க்கடியான் முன்னைவிட உரத்த குரலில், அப்பனே, தேடுகிறவன் யார்? தப்பி ஓடுகிறவன் யார்? எல்லாரும் அந்த சாக்ஷாத் நாராயணமூர்த்தியின் குமாரர்கள்தான். அவனன்றி ஓர் அணுவும் இந்த உலகில் அசையுமா? ரவிதாசா, நீயும் கேள், உன்னைச் சேர்ந்தவர்களும் கேட்கட்டும். வேறு வேறு சில்லறை தெய்வங்களையெல்லாம் விட்டுவிட்டு சாக்ஷாத் மகாவிஷ்ணுவை சரணமடையுங்கள். பகவான் உங்களுடைய பாவங்களையெல்லாம் மன்னித்து காப்பாற்றுவார். மானிடர்களுக்காக உழைத்து வாழ்க்கையை வீணாக்கி மடிந்து போகாதீர்கள். நாராயணனை தொழுது நரஜன்மம் எடுத்ததன் பலனை அடையுங்கள். பரமபதத்தில் உங்களுக்கு இடம் தேடிக் கொள்ளுங்கள். இங்கே என்னுடன் சேர்ந்து எல்லாரும் பாடுங்கள் பார்க்கலாம். நாராயணனே தெய்வம், நாமெல்லோரும் துதி செய்வோம் என்று பாடத் தொடங்கினான். ரவிதாசன் கலகலவென்று சிரித்துவிட்டு, ஏனப்பா வைஷ்ணவனே, சாக்ஷாத் பரமசிவன் மட்டும் தெய்வம் இல்லையா? பரமசிவனை துதித்தால் பரமபதம் கிட்டாதா என்றான். ஆழ்வார்க்கடியான் உற்சாகத்துடன், பரமசிவன் அழிக்கும் தெய்வம், நாராயணன்தான் காக்கும் தெய்வம். அன்று முதலை வாயில் அகப்பட்டு கொண்டு தவித்த கஜராஜனை எங்கள் நாராயணமூர்த்தி காப்பாற்றியதை மறந்துவிட்டீர்களா என்றான். அப்பனே, கஜராஜனை காப்பாற்றிய விஷ்ணு பகவான் முதலையை கொல்லத்தானே செய்தார். அதுபோலவே ராவணன், கும்பகர்ணன், ரணியாட்சன், ரணியகசிபு, சிசுபாலன், தந்தவக்கிரன் ஆகியவர்களை உங்கள் மகாவிஷ்ணு அழித்து போடவில்லையா என்றான் ரவிதாசன். எங்கள் பெருமாளின் கையால் வதை உண்டவர்களும் சாக்ஷாத் ஸ்ரீவைகுண்டத்தை அடைவார்கள். ரணியனையும் ராவணனையும் சிசுபாலனையும் கொன்ற பிறகு அவர்களுக்கு பகவான் வைகுண்ட பதவியை அளித்தார். உங்கள் பரமசிவனோ திரிபுரர்களை ஒரே அடியாக நெற்றிக் கண்ணால் எரித்து அழித்து போட்டார். அவர்களுக்கு மோட்சத்தை கொடுத்தாரா? சரி சரி, உன் கதையை நிறுத்து. உன்னுடைய நாராயணன் இப்போது உன்னை வந்து காப்பாற்றட்டும் என்று சொல்லிக்கொண்டே ரவிதாசன் தன் கையிலிருந்த குறுந்தடியை ஓங்கினான். அந்த சமயம் பூங்குழலி ஆழ்வார்க்கடியானுக்கு உதவி செய்ய விரும்பி இடுப்பில் செருகியிருந்த கத்தியை எடுத்தாள். அதே நேரத்தில் மலை குகையிலிருந்து தலைவிரி கோலமாக ஒரு பெண்ணுருவம் ஓடி வருவதை பார்த்தாள். ஒரு கண நேரம் அவளை தன் அத்தை மந்தாகினி என்று எண்ணி பிரமித்து நின்றாள். பின்னர், இல்லை, இவள் பழுவூர் ராணி நந்தினி என்று தெளிந்தாள். இதற்குள் நந்தினி ஆழ்வார்க்கடியான் அருகில் வந்துவிட்டாள். ரவிதாசனுடைய ஓங்கிய கைத்தடியை தன் கரங்களினால் தடுத்து நிறுத்தினாள். வேண்டாம், என் சகோதரனை ஒன்றும் செய்யாதீர்கள். ரவிதாசா, நான் உங்கள் ராணி என்பது உண்மையானால் தடியை கீழே போடு என்றாள்.
ஆழ்வார்க்கடியான் அப்போது, சகோதரி, உனக்கு நன்றி. ஆனால் இவர்களால் எனக்கு எந்தவித தீங்கும் செய்திருக்க முடியாது. நான் வணங்கும் தெய்வமாகிய நாராயணமூர்த்தி என்னை காப்பாற்றியிருப்பார் என்றான். ரவிதாசன் சிரித்துவிட்டு, எப்படி காப்பாற்றியிருப்பார்? அன்றைக்கு பிரகலாதனை காப்பாற்ற தூணிலிருந்து வந்தது போல் இன்று இந்த மரத்தை பிளந்து கொண்டு நாராயணமூர்த்தி வந்திருப்பாரா என்றான். மந்திரவாதி, என் பேச்சில் உனக்கு நம்பிக்கை இல்லையா? நல்லது, அதோ பார், சற்று தூரத்தில் தெரியும் ஐயனார் கோவிலை பார். அந்த கோவிலுக்கு முன்னால் 3 குதிரைகள் இருக்கின்றன அல்லவா? ஸ்ரீமத் நாராயணனுடைய கருணையினால் அந்த மண் குதிரைகள் உயிர் பெற்றுவிடும். அவற்றின் பேரில் வேல் பிடித்த வீரர்கள் ஏறிக்கொண்டு வந்து உங்களை சிறை பிடித்து என்னை காப்பாற்றுவார்கள். ஆழ்வார்க்கடியான் மேற்கண்டவாறு சொல்லிக்கொண்டே கையினால் சுட்டிக்காட்டிய திக்கை அனைவரும் நோக்கினார்கள். தங்கள் கண்களை நம்ப முடியாமல் திண்டாடி போனார்கள். ஏனெனில் அந்த மண் குதிரை உண்மையாகவே உயிர் பெற்று அவர்களை நோக்கி பாய்ந்து ஓடி வந்ததாக அவர்களுக்கு தோன்றியது. ஒவ்வொரு குதிரையின் பேரிலும் வேல் பிடித்த வீரன் ஒருவன் உட்கார்ந்திருந்தான். அத்தியாயம் முடிவு.